ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் கேட்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அழகிய கிறுக்கியே, அத்தியாயம் பதினேழு. தப்பிப்பதா? அதுவும் இங்கே இருந்து? அது எப்படி முடியும்? தரையில் என்றால் கூட முயற்சி செய்து பார்க்கலாம். இதுவோ நடு கடல். தவறி விழுந்தா திமிங்கலத்துக்கு இரையாக வேண்டியதுதான். நீச்சல் கூட தெரியாது. வதனா அக்கா வீட்டில் உள்ள நீச்சல் குளத்தில் எத்தனை முறை அவங்க நான் சொல்லித்தரேன் வான்னு கூப்பிட்டாங்க. நான் தான் பயந்துக்கிட்டு மாட்டேன்னுட்டேன். இவன் பாவி பயல் இப்படி நடுக்கடலில் தவிக்க விடுவான் என்று நான் நினைத்து கூட பார்த்ததில்லையே. இங்கே வந்து இப்படி மாட்டிக்குவேன்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே கையை காலை ஆட்டி நீச்சல் கற்றுக்கிட்டு இருப்பேன் என்று அவள் புலம்பிக் கொண்டு நின்றபோது யூனிஃபார்ம் போட்ட ஒருத்தன் வந்து, மேடம் சார் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க என்றான். அவன் பேசினது தமிழ்தானா என்று சந்தேகமே வந்தது. அப்படி பேசினான். அவள் அவன் பின்னாடி போனாள். டைனிங் ஹாலின் ஒரு புறம் இருந்த கண்ணாடி கதவை அவன் திறந்துவிட இவள் உள்ளே போனாள். கதவு மூடியதும், வான்னா வரமாட்டியா? மகாராணி உங்களை கூப்பிட ஒரு ஆள் வரணுமாக்கும். இதோ என் கோபத்தை தூண்டுறத வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காத. ஆமாம், அது உனக்கு நல்லது இல்லை. நான் சொன்னால் சொன்னபடி செய்யணும், புரியுதா என்றான். அவள் பூம்பு மாடு மாதிரி தலையாட்டினாள். அவன் அமைதியாக சாப்பிட அவளுக்கு தான் சாப்பிட முடியலை. சாதாரணமாக இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், குழம்பு, ரசம் என்று இருந்தால் பரவாயில்லை. அங்கே இருந்தது பெயர் தெரியாத ஏதேதோ இருந்தது. நாம் சோறு போட்டு சைடிஷாக தானே மீன், நண்டு, இறால் இதெல்லாம் சாப்பிடுவோம். அவன் பேருக்கு ஒரு ரொட்டியை வைத்துக்கொண்டு மற்றதைத்தான் சாப்பிட்டான். இவளால் அப்படி சாப்பிட முடியலை, திணறினாள். அவளுக்கு முன் எடுத்து அவளுக்கு முள் எடுத்து மீன் சாப்பிட தெரியாது. எப்பவும் அம்மா அப்பா யாராவது முள் எடுத்து தருவார்கள். அதன் பின் தான் சாப்பிடுவாள். நண்டு ஓடும் அப்படித்தான். எனவே அவற்றை தொட்டு கூட பார்க்கலை. ஏன் சாப்பிடல என்றான். எனக்கு முள் எடுக்க தெரியாது என்றாள். ஏளனமாக ஒரு பார்வை பார்த்தவன் அதன் பிறகு கண்டுக்கலை. உணவு முடிந்ததும் உன் அறைக்கு போ என்றான். எப்படி போவது என்றாள். அவன் சற்று தள்ளி நின்றவனை பார்க்க அவன் வாங்க மேடம் என்றான். அவள் அவன் பின்னே சென்றாள். அறையில் நுழைந்தவளுக்கு தாய், தந்தை, அண்ணன் என்று தன் குடும்பத்தை பற்றித்தான் நினைத்தாள். நான் காணாமல் போனதும் கண்டிப்பாக தேடி இருப்பாங்க. ஏதாவது ஒரு ஊர் என்றால் போலீஸில் சொல்லி கண்டுபிடித்து விடுவார்.
கண்டுபிடித்து விடுவார் அப்பா. ஆனால் இப்படி அவன் நடுக்கடலில் கொண்டு வந்து வைத்திருக்கிறானே, பாவம், அப்பாவால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இப்படி ஏதேதோ யோசித்தவள் எப்ப தூங்கினாள் என்றே தெரியலை. அவள் மேல் கனமாக ஏதோ விழுக அவள் கஷ்டப்பட்டு கண் திறந்து பார்க்க மங்கிய வெளிச்சத்தில் ஆரவ் அவள் ஏதோ பேச வாய் திறக்க அவள் அவன் விட்டால் தானே. அவள் இதழ்கள் அவன் அவன் மீசை முடி அவள் இதழ்கள் அவன் மீசை மூடிய இதழ்களுக்குள் இருந்தது. அதன் பிறகு மூன்று நாட்கள் அவள் அவனிடம் பேச முயன்றாள், முடியலை. அவள் இதழ்களை அவன் சுதந்திரமாக விட்டால் தானே. அந்த மூன்று நாட்களும் அவன் அவளுடன் அவளுடன் தான் இருந்தான். இரவு பகலாக இருந்தான். ஆனால் அவளை பேசவே விடலை. அவள் வாயை திறந்தாலே போதும், அவன் அவளுக்கு விதவிதமாக தண்டனை கொடுக்க ஆரம்பித்து விடுவான். ஆமாம், அவளுக்கு அதெல்லாம் தண்டனையாகத்தான் தெரிந்தது. அன்று அவளை வெளியே கூட்டி சென்றான். அந்த கடல் அலை சுட் கூட்டி வெளியே கூட்டி சென்றான். அந்த கப்பலை சுற்றி காட்டினான். அவள் இப்போதுதான் முதல் முறையாக கப்பலை பார்க்கிறாள். இதோ பார், நீ இந்த பகுதி வரைதான் வரணும், புரியுதா? பிறகு கப்பல் ஓரத்தில் நிற்கக்கூடாது. தவறி விழுந்தால் காப்பாற்றுவது கஷ்டம், பிழைப்பதும் கஷ்டம். கப்பல் என்றாலே ஆபத்தானது. எப்ப என்ன நடக்கும் என்று யாராலும் கணிக்க முடியாது. இங்கே ஆபத்துக்கள் அதிகம். ரொம்ப கவனமாக இருக்கணும். இதில் வேலை பார்க்கிறவங்க பல நாட்டை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. தமிழ் இங்கே யாருக்கும் தெரியாது. ஸ்டீஃபன் அவன் ஒருத்தனுக்குத்தான் தெரியும், அதுவும் அரைகுறையாத்தான். அதனால் நீ அவங்கிட்ட என்னை பற்றி சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தப்பிச்சு போக முயற்சி பண்ண மாட்டாயின்னு நினைக்கிறேன். ஏன்னா உன்னை யாரும் இங்கே தடுக்க மாட்டாங்க. ஆனால் ஆபத்தில் மாட்டிக்கிட்டா காப்பாற்றவும் மாட்டாங்க. அதனால் வீணா எந்த முயற்சியும் பண்ணி தப்பிக்க நினைக்காதே என்றான். அவனை கோபமாக பார்த்த நிரல்யா, நான் ஏன் தப்பிக்கணும்? நீ என்னை ஏழு கடல் ஏழு மலை தாண்டி கொண்டு போய் வைத்தாலும் என் அப்பாவும் அண்ணனும் உன்னை சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவாங்க, தெரியுமா? நீ வருண் அண்ணாவோட ஃப்ரெண்டு தானே? வருண் அண்ணா ரொம்ப புத்திசாலி, சீக்கிரமா உன்னை கண்டுபிடிச்சிடும். அப்ப பாரு உன்னை நான் என்ன பண்றேன்னு என்று அவள் கோபமாக பேசவும், நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், மரியாதைனா உனக்கு என்னன்னே தெரிய மாட்டேங்குது. எப்படித்தான் உன்னை இப்படி வளர்த்தாங்களோ என்றவன் அவள் உதட்டில் சுண்ட வலி உயிர் போனது. ஆ என்று அவள் அலற, ரத்தம் கொட்ட வச்சிருப்பேன். அப்படி செய்தால் எனக்குத்தானே நஷ்டம், அதுதான் விட்டுட்டேன் என்றான். சற்று நேரம் கடலை பார்த்தவன், உண்மையில் மலையும் கடலும் தாண்டித்தான் இப்ப நீ இருக்கிறாய். உன்னை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது.
நானா உன்னை கொண்டு போய் விட்டாதான் என்றவன் அவளை இழுத்து இறுக அணைத்தவன் அவள் கழுத்தில் முகம் புதைத்து, இப்ப உன்னை கொண்டு போய் விடும் எண்ணமே எனக்கு இல்லை. எப்ப எனக்கு நீ வேண்டாம் என்று தோணுதோ அப்ப அனுப்பி வைக்கிறேன், சரியா என்றான். அவள் விசும்பி அழுக, போடி அழுது என் மூட கெடுக்காத என்று அதட்டினான். மீறி அவள் அழுதால் அவன் என்ன செய்வான் என்றுதான் அவளுக்கு தெரியுமே. எனவே வாயை மூடிக்கொண்டாள். அடுத்த நாள் அவள் அறைக்கே வழக்கம் போல் சாப்பாடு வந்தது. இப்ப அவளுக்கென்றே சில உணவுகள் சமைத்தார்கள். காரணம், அவள் சரியாக சாப்பிடாததால் நடு இரவிற்கு மேல் சிறு பிள்ளையாய் அழுது கொண்டு இருக்க, ஏய் என்ன இப்ப எதுக்கு அழுகிற என்றான். பசிக்குது என்றாள். ஒரு நிமிடம் ஆரவிற்கு பாவமாக போய்விட்டது. எழுந்து சென்றவன் ஸ்நாக்ஸு ஜூஸு கொண்டு வந்து கொடுத்தான். சாப்பிட்டாள். மறுநாளிலிருந்து தமிழ்நாட்டு உணவு ஒன்று இரண்டு சேர்த்து சமைத்தார்கள். அதனால் இப்போதெல்லாம் நிம்மதியாக சாப்பிட்டாள். அன்று முழுவதும் அவன் வரலை. நிரல்யா தாய் தந்தையை நினைத்து அழுதாள். அழுக கூட அவளுக்கு சுதந்திரம் இல்லை. அவன் இருக்கும்போது அழுதால் விதவிதமாக இம்சை கொடுப்பான். சில நேரம் அவளை இம்சை சில நேரம் அவளை இம்சை கொடு என்பான். முடியாது என்றால் அவளை செய்ய வைத்துவிட்டுத்தான் மறுவேலை பார்ப்பான். இப்ப முழு சுதந்திரமாக அழுதாள். அவள் பொழுது போகாமல் கப்பலின் மேல்தளத்தில் வந்து நிற்பாள். சில சமயம் ஆண்கள் சிலர் அங்கே வருவார்கள். அவளை ஒரு மாதிரி பார்த்துவிட்டு போவார்கள். அதே மாதிரி தான் அன்று அவள் கப்பலின் மேல்தளத்தில் நின்றபடி வேடிக்கை பார்க்க அங்கே ஸ்டீஃபனும் இன்னும் இரண்டு பேரும் வந்தார்கள். அந்த இருவரும் அவளை பார்த்து ஏதோ சொல்லி ஒரு மாதிரி சிரித்தார்கள். இவளுக்கு தன்னைத்தான் கேலி செய்கிறார்கள் என்று புரிந்தது. ஆனாலும் பாஷை புரியலை. ஆங்கிலம்தான் என்றாலும் அவர்களின் பேச்சு புரியலை. அவள் ஸ்டீஃபனை, அண்ணா இங்கே வாங்களேன் என்றாள். அவர்கள் பெரிதாக சிரித்தார்கள். ஸ்டீஃபன் அருகே வந்து என்ன என்றான். அவன் முகம் கோபமாக இருந்தது. என்னை ஏன் கேலி பண்றாங்க என்றாள். ஸ்டீஃபனுக்கு தமிழ் புரியும், பேசுறது திணறும். இவளை பார்த்து திடுக்கிட்டவன், ஒன்றுமில்லை மேடம் என்றான். மேடம் சொல்லாதீங்க, என் பேர் நிரல்யா, பேர் சொல்லி கூப்பிடுங்க என்றாள். நோ நோ நோ, நான் இந்த கப்பலில் வேலை செய்பவன், நீங்கள் முதலாளியின் விருந்தினர், உங்களை நான் அப்படி கூப்பிடக்கூடாது என்றான். ஐயோ அண்ணா, நான் கெஸ்ட்டு இல்லை, என்னை உங்கள் பாஸ் தெரியாமல் தூக்கிட்டு வந்து ஒளிச்சு வச்சிருக்கார் என்றாள். சாரி மேடம் என்று அவன் போய்விட்டான். அப்போதுதான் ஆரவ் சொன்னது ஞாபகம் வந்தது. இங்கே யாரும் உனக்கு உதவ மாட்டாங்க, யார்கிட்டேயும் நீ என்னை பற்றி சொன்னாலும் கண்டுக்க மாட்டாங்க என்றது ஞாபகம் வந்தது. நிரல்யா ஸ்டீஃபனை பரிதாபமாக பார்த்தாள். என்னடா பச்சி உன்னை ஒரு மாதிரி பார்க்குது, ஆள் இல்லாமல் இருக்க முடியலை போல உனக்கு.
உனக்கு ரூட்டு போடுது என்று அவர்கள் ஆங்கிலத்தில் பேச ஸ்டீஃபன் தான் சங்கடப்பட்டான். நிரல்யாவை அவனால் அப்படி நினைக்க முடியலை. அதே சமயம் பாஸ் பற்றியும் அவனுக்கு தெரியும். இதுவரை பாஸ் இப்படி எந்த பெண்ணையும் அழைத்து கொண்டு எந்த கப்பலுக்கும் போனது இல்லை. இந்த பெண்ணையும் தப்பாக நினைக்க முடியலை. அதே சமயம் பாஸிற்கும் அவளுக்குமாக அவளுக்குமான அந்த உறவு அவனுக்கு தெரியுமே. நிரல்யா ஒரு நண்டு ஓட்டப்பானைக்குள் நண்டு இருந்தா சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்படித்தான் இவளும் வாயை திறந்தா மூடவே முடியாது, பேசிக்கொண்டே இருப்பாள். இங்கே நாள் முழுவதும் அறைக்குள் அடைந்து கிடக்கிறாள். பொழுது போகலை, பேச பழக ஆள் இல்லை. ஏன் இதுவரை ஒரு நாலு பேரைத்தான் அவள் பார்த்திருக்கிறாள். மற்றபடி யாரையும் பார்த்ததும் இல்லை. இவ்வளவு பெரிய கப்பலில் இத்தனை பேர் தான் இருப்பார்களா என்று ஆச்சரியமாக நினைத்தாள். யாரிடம் கேட்க முடியும்? கேட்டாலும் ஸ்டீஃபன் பதில் சொல்ல மாட்டான். ஆனாலும் நிரல்யா சும்மா இருக்க மாட்டாள். அவன் சாப்பாடு கொடுக்க வரும்போதும் போகும்போதும் ஏதாவது கேட்பாள். அவனும் அவளும் தான் என்ன செய்வாள்? பேசக்கூடாது என்றால் அடுத்த பத்து நாட்கள் இப்படித்தான் சென்றது. அன்று காலை வந்துவிட்டான். அவனை பார்த்ததும், வந்துட்டியா? எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, என்னை கொண்டு போய் என் வீட்டில் விட்டுவிடேன். நான் அன்னைக்கு சரியாக புரிஞ்சுக்காம தவறாக புரிந்து கொண்டு பேசிட்டேன் என்று சொல்லி வாய் மூடலை. தன் வழக்கமான வேலையை ஆரம்பித்து விட்டான். என்னதான் இது தப்பு என்று நிரல்யா நினைத்தாலும் அவள் இளமை உணர்வுகள் அவளை மீறி சில சமயம் அவனுடைய இளமை தேடலுக்கு தானும் உடன்பட்டாள். அதுதான் உண்மை. அவன் தொட்ட நிமிடம் தன்னை தன்னை அறியாமல் அவள் தன்னை அறி அவன் தொட்ட நிமிடம் தன்னை அறியாமல் அவள் உருகத்தான் செய்தாள். அதே நேரம் உடலால் அவனும் உருகினான். அவளை துளி துளியாக ரசித்து பருகினான். வேலை முடிந்ததும் எழுந்து தன் அறைக்கு போய்விட்டான். மணி பனிரெண்டு. அவள் யதார்த்தமா வெளியே வந்தாள். அங்கே அன்று அவளை கேலி செய்த இரண்டு ஆண்கள் அந்த கடுமையான வெயிலில் நின்று ஏதோ வேலை செய்தார்கள். இவளுக்கு அது ஒன்றும் பெரிதாக தெரியலை. இயல்பாக அது வழியாக போன ஸ்டீஃபனிடம், அண்ணா உங்க பாஸ் வந்துட்டார் போல என்று கேட்க அவளை முறைத்து பார்த்தவன், நான் புள்ள குட்டிக்காரன், உங்களுக்கு பொழுது போகலைன்னு ஏன் வாழ்க்கையில் விளையாடாதேங்கிறீங்க. அதோ ரெண்டு பேர் இந்த கடுமையான உச்சி வெயிலில் கிடந்து காயிறானுங்க. யாரால? உங்களால். என்னது என்னாலையா? நான் என்ன பண்ணினேன்? நீங்கள் ஒன்றும் பண்ணலை. அந்த முட்டாளுக புதுசாக வேலைக்கு சேர்ந்தவனுங்க. பாஸ் பற்றி தெரியலை. அதுதான் அன்னைக்கு உங்களை கேலி செய்தானுங்கள்ல, அதுக்கு தான் இந்த தண்டனை என்றான். இது என்ன தண்டனை? வேலைதானே பார்க்குறாங்க என்றாள் நிரல்யா. ஆமாம், இந்த கொளுத்தும் வெயிலில் அந்த இரும்பு வீலை சுத்தணும் என்றான்.